ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் Channa Bhatura மசாலா எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 2-3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன பட்டை, 2 கிராம்பு, 1 teaspoon ginger garlic paste add பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் தனியா பவுடர், 1 teaspoon chilli powder, half teaspoon jeera powder, அப்புறம் 1 டீஸ்பூன் chana masala powder add பண்ணியிருக்கேன். அப்புறம் 2 டொமேட்டோ இந்த மாதிரி பியூரி பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சன்னாவை 6 ஹவர் தண்ணியில் ஊற வச்சு நான் வச்சுருக்கேன். அதையும் இந்த மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு 5-6 விசில் வர வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 6 விசில் வந்தாச்சு. இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நமக்கு சோலே மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய இன்னொரு மெத்தடும் நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இது பட்டூரா கூட சாப்பிட்றப்போ இல்லை பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பட்டூரா எப்படி பண்ணுறது பார்க்கலாம். 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா மாவை பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக ஒரு டோ பண்ணிக்கலாம். இப்போ இது 1 ஹவர் ஊறட்டும். அப்படியே மூடி போட்டு வச்சுடுங்க.
இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ சப்பாத்தியை விட கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதை ஒன்றுன்னா சேர்த்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா பட்டூராவையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் Channa Bhatura ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.